அமெரிக்காவில் நோயுற்று படுத்து கிடக்கிறார் மனிதர், இருக்கிறாரா, இறந்து விட்டாரா, பிழைத்து வருவாரா, எதுவுமே தெரியாது. ஆனால் அவர் படத்தை காட்டியே தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் களத்தை சந்தித்து அவரை மீண்டும் முதல்வராக்கவில்லையா? அப்படி ஒரு மயக்கம் எம்ஜிஆர் மீது மக்களுக்கு இருந்ததுக்கு காரணம் அந்த மனிதனுடைய வள்ளல் தன்மை. எனவே அந்த வள்ளல் தன்மையை முதலில் நம்முடைய விஜய் நிரூபிக்க வேண்டும் என்று தான் நேற்றும் சொன்னேன். அதை தான் திரும்பவும் நம்முடைய தர்பாரிலும் அதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். இவர் கொஞ்சம் அவசரப்பட்டு விட்டார். இப்பொழுது அவருக்கு 50 வயது ஆகிறது. 70 வயதான நிலையிலும் ரஜினி தொடர்ந்து நடிக்கிறார், கமல் தொடர்ந்து நடிக்கிறார். எனவே இவர் இன்னமும் தொடர்ந்து நடிக்கலாம். ஒரு 5 ஆண்டு காலம் நான் தான் முதலிலேயே நம்முடைய தர்பாரிலேயே அவருக்கான பரிந்துரையாக நான் வழங்கினேன். அவசரப்படாதீர்கள். உங்களுக்கு அரசியல் ஆசை இருக்கிறதா? இருக்கட்டும். முதல்வர் நாற்காலியில் போய் உட்கார வேண்டும் என்ற நினைப்பு இருக்கிறதா? தவறில்லை.